Hello friends, welcome to Jk and family vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு இட்லி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது டயட் இருக்கிறவங்க கூட சூப்பராக சாப்பிடலாம். இது இப்போ எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 1 கப் வந்து பச்சை பயிறு எடுத்து வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து நல்லா ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் ஓவர் நைட் முளைக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு சைடு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். இட்லி அரிசியோ இல்லை நார்மல் புழுங்கல் அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு அரிசியே வேண்டான்றவங்க பச்சை பயிறு இருந்தாலே அதே அளவுக்கு ஒரு டம்ளர் தெனை, வரகு, சாமை, எனி மில்லட்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி தெனை அரிசி எடுத்திருக்கேன். தெனை அரிசி, உளுந்து, வெந்தயம் மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து கழுவி ஊற வச்சு வச்சுருந்தேன் ஒரு 3 மணி நேரம். அது நல்லா ஊறினதுக்கப்புறம் கிரைண்டரில் ஃபஸ்ட்டு அதை போட்டுக்கிட்டேன். அதை போட்டு லேசாக ஒரு கொர கொரப்பாக அரைஞ்சதுக்கப்புறம் பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். நல்லா முளை கட்டின பச்சை பயிரை அது கூட சேர்த்து தண்ணி தெளித்து ஆட்டி எடுத்துக்கணும். இல்லை எனக்கு முளை கட்டுற அளவுக்கு டைம் இல்லைன்றவங்க அப்படியே கூட அரைச்சிக்கலாம் ஊற வச்சு. முளை கட்டி அரைச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப ஹெல்த்தி. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இதை நீங்கள் சூப்பராக தாராளமாக எடுத்துக்கலாம். பாருங்கள், மசிஞ்சிருச்சு. ரொம்ப நைஸாக ஆகக்கூடாது, லேசாக கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் இட்லி வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரவையை விட சின்னதாக இருக்கணும். இப்போ இதை வழித்து எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றினதுக்கப்புறம் இப்போ நான் போட்டிருக்க அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு எடுத்து மாவோடு நல்லா சேர்த்து கரைச்சி வச்சுக்கிறேன். இது ஓவர் நைட் ஃபுல்லாக மாவு புளிக்கட்டும். மார்னிங் வந்து இட்லி எப்படி ஊற்றுறதுன்னு சொல்லி நான் காட்டுறேன். நல்லா உப்பு கரையிற அளவுக்கு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
The next day.
நல்லா பாருங்கள், மறுநாள் எந்த அளவுக்கு சூப்பராக புளிச்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இது இட்லி, தோசை, பணியாரம் எது வேணாலும் செய்யலாம் இந்த மாவில். நான் உங்களுக்கு இட்லியும் தோசையும் இப்போ ஊற்றி காட்டுறேன். ஃபஸ்ட்டு இட்லி தட்டில் நீங்கள் துணி போடுறதுனா துணி போட்டுக்கலாம். நான் வந்து எண்ணெய் தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு இட்லியாக ஊற்றி இட்லி அடுப்பில் வச்சுக்கலாம். நீங்கள் வெறுமனே முளை கட்டி அவிச்சு கொடுத்தீங்கன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதில் என்ன இருக்குதுன்னு தெரியாது அவங்களுக்கு. இது கூட ஒரு கார சட்னியோ தேங்காய் சட்னியோ வச்சு கொடுத்தீங்கன்னா பசங்க சூப்பராக சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், இட்லியெல்லாம் சூப்பராக வெந்து கிராக் ஆகி நல்லா வெடித்து வந்திருக்கு பாருங்கள். கையில் ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ இது ஒரு பிளேட்டில் உங்களுக்கு மாற்றி காட்டுறேன்.
பாருங்கள், எடுக்கும் போதே எவ்வளோ சூப்பராக வருதுன்னு சொல்லிட்டு. இது கூட தக்காளி சட்னி, மல்லாட்டு சட்னி, கார சட்னி எது வேணாலும் சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். என்னோடய ஃபேவரேட் வந்து மல்லாட்டை சட்னி. இதுக்கு மல்லாட்டு சட்னி சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி மல்லாட்டு சட்னி தான் வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக மெது மெதுன்னு சொல்லிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பூ மாதிரி. இப்போ இதில் உங்களுக்கு தோசையை ஊற்றி காட்டுறேன் வாங்க. நல்லா கல் சூடானதும் ஒரு கரண்டி மாவை எடுத்து அப்படி மேலாப்பில் ஊற்றி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. சூப்பராக ஸ்ப்ரெட் ஆகுது பாருங்கள் தோசை. நல்லா ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போடலாம். தோசை பாருங்கள், ஒரு சைடு எவ்வளோ சூப்பராக செவந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதில் நீங்கள் தாளித்து குழி பணியாரம் ஊற்றலாம், சூப்பராக வரும். அவ்வளோதான், நல்லா ஹெல்த்தியான சூப்பரான பச்சை பயிறு முளை கட்டின இட்லி தோசை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.